Hello friends, welcome to Reno TNPSC channel. இன்றைக்கி நம்ம தமிழ் இலக்கணத்தில் சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் அப்படிங்கிற டாபிக் பற்றி படிக்க போகிறோம். இந்த டாபிக் வந்து எதில் இருக்குன்னா 6th standard second term புக்கில் இயல் 3ல் உள்ள இலக்கண பகுதி தான். இப்போ நம்ம வந்து இந்த வீடியோவில் இந்த சுட்டெழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் பற்றி டீட்டெயிலாக பார்ப்போம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சரி, இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இந்த டாபிக் பாருங்கள், சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள் இருக்குது. இதில் நான் வந்து ஆக்சுவலாக அந்த புக்கிலேருந்து எடுத்து உங்களுக்கு அப்படியே இந்த இலக்கணம் வந்து ஸ்க்ரோல் பண்ணி சொல்லி தந்துட்டுருக்கேன். இதில் நீங்கள் ஏதாவது இந்த மேலே சுட்டெழுத்துக்கள் அந்த டாப்பிக்கு மேலே இருக்க என்னென்னு என்னைக்கா பார்த்துருக்கீங்களா? ஏதாவது ஒரு வீடியோவில் என்ன போட்டிருக்கு பாருங்கள், கற்கண்டு. அதாவது தமிழ் இலக்கணத்தை வந்து கற்கண்டுன்னு சொல்லியிருக்காங்க. கற்கண்டு எப்படி இருக்கும்? இனிப்பாக இருக்கும். அந்த தமிழ் இலக்கணம் வந்து கற்கண்டு மாதிரி இனிப்பாக இருக்குதான், அதுக்கு தான் மேலே கற்கண்டுன்னு போட்டிருக்காங்க. சரி, நீங்களும் தமிழ் இலக்கணத்தை வந்து கற்கண்டு மாதிரி இனிப்போடே படிங்க. அப்போ தான் நமக்கு நல்லா மைண்டில் ஏறும், நல்லா மனசில் பதியும். அப்புறம் தான் நீங்கள் ஆன்சர் பண்ண முடியும். சரி, இப்போ டாப்பிக்கில் போகலாமா? சுட்டு எழுத்துக்கள் வினா எழுத்துக்கள். முதல் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னு பாருங்கள் ஃபஸ்ட்டு. இதில் சுட்டு எழுத்துக்கள் அப்படின்னா ஒரு அவன், இவள், அங்கு, இங்கு, அந்த, இந்த ஆகிய சொற்களை கவனிங்கன்னு சொல்லியிருக்காங்க. அதை வந்து ஒரு இதை சுட்டி காமிக்குது. ஏதோ ஒரு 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 பொருளையோ இல்லை ஒரு உயிரையோ சுட்டி காமிக்குது. இது வந்து ஏதாவது ஒன்று சுட்டி காமிக்கிறதுக்கு பேர் தான் வந்து என்னது? சுட்டெழுத்து. அதில் வந்து இதில் அமைந்துள்ள அ, இ ஆகிய எழுத்துக்களே காரணம்னு சொல்லியிருக்காங்க. சரி, இதில் வந்து சுட்டெழுத்துக்கள் வந்து வந்து இதை மாதிரி சுட்டி காட்ட வர்றது எழுத்துக்கள் வந்து சுட்டெழுத்துக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. முதல்ல அ, இ இது வந்து சுட்டெழுத்துக்கள். ஆனால் அ, இ, உ ஆகிய மூன்று எழுத்துக்களும் சுட்டெழுத்துக்கலாம். ஆனால் உ வந்து இப்போ வந்து சுட்டெழுத்தாக யூஸ் ஆகிறதில்ல, பயன்படுத்தலைன்னு சொல்கிறாங்க. அதாவது சுட்டெழுத்துக்கள் எதுலான்னா அ, இ, உ இந்த மூணுமே, அதாவது அ, இ, உ இந்த மூணு தான் சுட்டெழுத்து. இந்த மூணு சுட்டெழுத்தில் இப்போ உள்ள காலகட்டத்தில் ஊ வந்து பயன்படுத்துவதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு இந்த சுட்டெழுத்தில் எத்தனை ஹெட்டிங்ஸ் இருக்குன்னு பாருங்கள், எத்தனை வகை இருக்குன்னு பாருங்கள். அகச்சுட்டு ஃபஸ்ட்டு. அகச்சுட்டு அதாவது அகத்திலிருந்தே சுட்டு பொருளை தருவது அகச்சுட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அவன், இவன், அவன், அது, இது இப்படி இருக்கிறதான் அகச்சுட்டு. இது எதுக்கு அகச்சுட்டுனா இந்த சொற்களில் உள்ள சுட்டு எழுத்துக்களை நீக்கினால் பிற எழுத்துக்கள் பொருள் தராது. அதாவது இவன், இவன்கிறது ஈ அப்படிங்கிறது சுட்டெழுத்து. இந்த ஈ எடுத்துட்டோம்னா ஒன் அப்படி தான் வரும். அப்போ அது வந்து பொருள் தராது. இந்த மாதிரி இந்த சுட்டெழுத்துல உள்ள அந்த சுட்டு எழுத்தை வந்து பிரிச்சிட்டோம்னா நமக்கு வந்து பொருள் தராமல் இருக்கும். இதுதான் வந்து என்னது அகச்சுட்டு. அவனில் ஆவை பிரிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், வன் அப்படின்னு வரும். அப்போ அதுவும் பொருள் தராது. இந்த மாதிரி இந்த சொற்களில் இது வந்து சுட்டு எழுத்துக்கள். யாரையோ ஒரு ஆள் அவன் அப்படின்னு ஒரு பையனை குறிக்கிறது, இவன் அப்படின்ட்டு இங்கே பக்கம் முன்னிலையில் இருக்கிற ஒரு பையனை குறிக்கிறது. அது இது அதாவது ஒரு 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 ஐந்தறிவுள்ள உயிரினத்தை குறிக்கிறது, அது இதுன்ட்டு. ஸோ இது வந்து ஒரு சுட்டி சொல்கிறது. ஆனால் இதை வந்து அந்த சுட்டெழுத்தை பிரிச்சிட்டா பொருள் தரலன்னா அது அகச்சுட்டு. அடுத்து புறச்சுட்டு பாருங்க. புறச்சுட்டு அப்படின்னா என்னதுன்னா, புறச்சுட்டு அவ்வானம், இம்மலை, இந்நூல், இந்த சொற்களில் வந்து இதுதான் புறச்சுட்டு. புறச்சுட்டுனா ரொம்ப தூரமாக இருக்குமா அப்படின்ட்டு கிடையாது. அந்த சொல்லின் வெளியே இருந்து, அதாவது புறத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். சொல்லின் இந்த ஹைலைட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. சொல்லின் வெளியே, அதாவது புறத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு எனப்படும். இதில் வந்து இந்த சுட்டு எழுத்துக்களை பிரித்தா இந்த சொல் வந்து பொருள் தரும். அதாவது இச்சொற்களில் உள்ள சுட்டெழுத்துக்களை நீக்கினாலும் பிற எழுத்துக்கள் பொருள் தரும்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அவ்வானம், அவ்வானத்தை அதை பிரித்து எடுத்துட்டோம்னா வெறும் வானம் வரும். அவ்வானம், அந்த அவ்வை எடுத்துட்டோம்னா வானம் வரும். வானம்ங்கிறது ஒரு பொருள் தரும். இம்மலை, இந்த மலைங்கிறது ஒரு பொருள் தரும். நூல் ஒரு பொருள் தரும். இதில் வந்து சுட்டெழுத்துல பிரிச்சிட்டோம்னா பொருள் தரும். இப்படி வெளியே இருந்து புறத்தே இருந்து சுட்டுப்பொருளை தருவது வந்து சொல்லின் வெளியே இருந்து சுட்டுப்பொருளை தருவது புறச்சுட்டு. அதே மாதிரி அந்த இதை பிரித்தாலும் பொருள் தரணும். இதுதான் புறச்சுட்டு. அடுத்து அண்மை சுட்டு. அண்மை சுட்டுனா பாருங்க, அவன், இவர், இது, அவை, அம்மரம், இவ்வீடு, இச்சொற்கள் நம்ம அருகில் உள்ளவற்றை சுட்டு காட்டுகிறது. இப்படி அருகில் உள்ளதை சுட்டு காட்டுவது வந்து என்னது? அண்மை சுட்டு. இந்த அண்மை சுட்டு வந்து அண்மை சுட்டுக்குள்ள எழுத்து வந்து ஈ. ஈ மட்டும்தான் என்னது அண்மை சுட்டுக்குள்ள எழுத்து. அண்மை சுட்டுக்கு மட்டும் இந்த மாதிரி போட்டிருக்காங்க. ஈங்கிறது அண்மை சுட்டுக்குள்ள எழுத்து. அதை நல்லா படிச்சுக்கோங்க. அடுத்து ஊ வந்து மொத லைனில் சொன்னோம் தெரியுமா? அந்த ஊ வந்து நமக்கு வந்து இந்த இருக்குல்ல அ, இ, ஊல இப்போ ஊ மட்டும் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல அப்படின்னு சொன்னோம். ஆனால் அந்த ஊ வந்து பழைய காலத்தில் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்க. அருகில் உள்ளவற்றிற்கும் தொலைவில் உள்ளவற்றிற்கும் இடையே இருப்பதை சுட்டிக்காட்ட ஊ என்ற சுட்டெழுத்து அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருக்கேன் பாருங்கள், அதை வாசித்து பாருங்கள். என்னெல்லாம் அந்த வேர்டை பாருங்கள். உது உவன். உது உவன்னு இப்போ உங்களுக்கு அர்த்தம் தெரியுமா? தெரியவே செய்யாது. இப்போ இந்த வேர்டை நம்ம யூஸ், இந்த தமிழ் வார்த்தையை நம்ம யூஸ் பண்ணுறதே கிடையாது. அதனால் இந்த வந்து இந்த பர்டிகுலராக இதெல்லாம் படிச்சுக்கோங்க. ஊங்கிற சுட்டெழுத்து இப்போ உள்ள காலகட்டத்தில் நம்ம யூஸ் பண்ணுறதில்ல, ஆனால் அக்காலத்தில் பயன்படுத்தப்பட்டது. அதுக்கு எடுத்துக்காட்டு உது உவன் அப்படிங்கிற ரெண்டு வார்த்தை கொடுத்துருக்காங்க, அதை படிச்சுக்கோங்க. அடுத்து சேய்மை சுட்டுக்கு போயிடலாம். சேய்மை சுட்டு வந்து தொலைவில் உள்ள சொல்லுது அண்மை சுட்டு பக்கத்தில் இருக்கிறத அருகில் இருக்கிறத சுட்டி காட்டுறது. சேய்மை சுட்டுங்கிறது தொலைவில் இருக்கிறத சுட்டி காட்டுறது தான் சேய்மை சுட்டு. அதாவது அவள், அவர், அது, அவ்வீடு, அம்மரம் அப்படி எங்கேயோ தூரமாக இருக்கிறத சுட்டி காமிக்கிறது தான் வந்து சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டுக்குள்ள எழுத்து வந்து அ, அண்மை சுட்டுக்குள்ள எழுத்து வந்து இ, சேய்மை சுட்டுக்குள்ள எழுத்து வந்து அ. சரியா? அப்போ இதெல்லாம் வந்து கொஷினாக கேட்கலாம், பார்த்துக்கோங்க. இந்த எதெல்லாம் ஒரு டாபிக் எடுத்துட்டா எதெல்லாம் கொஷினாக ஃப்ரேம் பண்ணுவாங்க அப்படின்னு நம்மளால் ஐடென்டிஃபை பண்ண முடியும், பண்ணணும், பண்ண தெரியணும். அதுதான் வந்து புக் ப்ரிப்பரேஷன். எதெல்லாம் கொஷின் எடுப்பாங்கன்னு ஐடென்டிஃபை பண்ணிட்டாலே போதும், கண்டிப்பாக நம்ம அதை படித்து பாஸ் பண்ணிடலாம். இப்போ அதை வந்து நீங்கள் வந்து கஷ்டப்பட்டு ஐடென்டிஃபை பண்ண வேண்டாம், நான் உங்களுக்கு அதை ஐடென்டிஃபை பண்ணி தரேன், அவ்வளோதான். அதை அப்படியே படிச்சுட்டு மட்டும் போங்க. அடுத்து சேய்மை சுட்டு பார்த்தாச்சு. அதுக்கடுத்து சுட்டு திரிபு அப்படின்னு ஒன்று இருக்குது. இதில் வந்து சுட்டு திரிபுல பாருங்க, அதாவது அம்மரம், இவ்வீடு அப்படி இது எல்லாமே புறச்சுட்டு. இந்த புறச்சுட்டுல வல்ல அந்த இது வார்த்தைகள் வந்து எப்படின்னா அந்த மரம், இந்த வீடு, அம்மரம் வந்து அந்த மரம்னு எழுதியிருக்காங்க. பாருங்க, அம்மரம் வந்து அந்த மரம்ன்ட்டு எழுதியிருக்காங்க. இவ்வீடை வந்து இந்த வீடு, இப்படி நம்ம சொல்லலாம். இப்படி சொல்றதுல வந்து அந்த ஆவும் ஈயும் ஆ ஈ ஆகிய சுட்டெழுத்துக்கள் மாற்றம் பெற்று, அதாவது திரிந்து அந்த இந்தன் வழங்குது. இதுதான் வந்து எனது சுட்டு திரிபு. அதாவது புறச்சுட்டுல உள்ள வார்த்தைகள் வந்து இந்த மாதிரி திரிந்து வர்றது தான் வந்து எனது சுட்டு திரிபு. அதாவது புறச்சுட்டை வந்து இப்போ போய் பாருங்க, இந்த பாருங்க, அவ்வானம் அம்மலை அப்படின்ட்டு இருக்கா. அந்த மாதிரி சேர்ந்து அந்த இந்நூல் அப்படி இருக்கா, அப்போ இந்த நூல் அப்படின்னு சொல்லணும். இந்த மாதிரி புற சுட்டு எடுத்து புறச்சுட்டுல உள்ள வார்த்தைகள் எடுத்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த சுட்டு எழுத்துக்கள் திரிந்து, அதாவது மாற்றம் பெற்று அம்மரம்னா அந்த மரம், இவ்வீடுனா இந்த வீடு அப்படின்னு வர்றது. இதுதான் வந்து என்னது சுட்டு திரிபு. அப்போ இதில் வந்து அ இ ரெண்டுமே சுட்டு திரிபுக்கு வரும். இதில் வேற ஒன்றும் பெருசாக சொல்கிறதுக்கு இல்லை, இந்த வார்த்தைகள் மட்டும் படிச்சுக்கோங்க. அம்மரம் இதில் வந்து என்னென்ன எக்ஸாம்பிள் படிச்சிட்டோம், சுட்டு திரிபு, அம்மரம் இவ்வீடு எக்ஸாம்பிள் ஃபார் சுட்டு திரிபு, அவ்வளோதான். அந்த மாதிரி படிச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட்லேருந்து ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். எப்படின்னா லைட்டாக ஒரு ரிவைஸ் பண்ணிடுவோம். ஃபர்ஸ்ட்லேருந்து பாருங்கள். சுட்டெழுத்துனா என்னது? ஒரு பொருளையோ ஒரு உயிரையோ சுட்டி காமிக்க பயன்படுத்த வார்த்தை தான் சுட்டெழுத்து. சுட்டு எழுத்துக்கள் வந்து 3, அ இ உ. இதில் இந்த உ வந்து இப்போ நடைமுறையில் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. இதில் ஒவ்வொரு இது வந்து அகசுட்டு, அகசுட்டு வந்து இதை நீக்கினா பொருள் தராதுன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ அகசுட்டுக்கு எக்ஸாம்பிள் இது வரைக்கும் அவன், அது, இது, எது அப்படின்னா நானும் அகசுட்டுன்னு அடிக்க தெரியணும் உங்களுக்கு அப்படியே. அடுத்து அகசுட்டுங்கிறது உள்ளே இருந்து பொருள் தரும். அடுத்து புறச்சுட்டு, அவ்வானம் இம்மலை, இதெல்லாம் இந்த இலக்கண குறிப்பு மாதிரி கேட்டால் சொல்ல தெரியணும். அவ்வானம் இம்மலை இந்நூல் இதெல்லாம் வந்து புறச்சுட்டு. இது வந்து புறத்தே இருந்து பொருள் தருவது. இது வந்து பிரித்தா பொருள் தரும். அடுத்து அண்மை சுட்டு. அண்மை சுட்டு வந்து இந்த இருக்கு பாருங்க, இவன், இவர், இது, இவை, இம்மரம், இவ்வீடு. இதெல்லாம் அண்மை சுட்டுக்கு எக்ஸாம்பிள் அப்படி பார்த்துக்கோங்க. அடுத்து ஊ, ஊங்க எழுத்து வந்து அந்த காலத்தில் எப்படி யூஸ் பண்ணியிருக்காங்க? உது, உவன் அப்படிங்கிற வார்த்தை யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து சேய்மை சுட்டு. சேய்மை சுட்டு வந்து அவள், அவர், அது, அவை, அவ்வீடு, அம்மரம். இதுதான் சேய்மை சுட்டு. இதுக்கு எடுத்துக்காட்டு. சேய்மை சுட்டுக்குள்ள எழுத்து வந்து அ, அண்மை சுட்டுக்குள்ள எழுத்து வந்து இ. அடுத்து புறச்சுட்டுக்கு சுட்டு திரிபுக்கு போயிடணும். புறச்சுட்டுல உள்ள எழுத்து, புறச்சுட்டுல உள்ள அந்த புறச்சுட்டுகள் வந்து மாற்றம் பெற்று திரிந்து வர்றது தான் வந்து என்னது புறச்சுட்டு. அதான் அம்மரம் வந்து அந்த மரம், இவ்வீடு இவ்வீடு வந்து இந்த வீடு அப்படின்ட்டு திரிஞ்சு வர்றது தான் புறச்சுட்டு. இதில் வந்து நம்ம வந்து இந்த அகச்சுட்டு புறச்சுட்டு இது எல்லாத்துக்குமே வந்து ஷார்ட்ஸில் வந்து எக்ஸாம்பிள் மட்டும் கொடுத்துருக்கோம். ஆனால் என்னன்னு சொல்லி கொடுத்துருக்கோம், கொடுத்து ஒவ்வொரு வீடியோ போட்டிருக்கோம். இப்போ அகச்சுட்டுனா என்ன, புறச்சுட்டுனா என்ன, அப்புறம் அண்மை சுட்டு, சேய்மை சுட்டு, அப்புறம் எல்லாத்துக்கும் எக்ஸாம்பிள் அந்த மாதிரி 2 ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம். அதில் பார்த்துக்கோங்க. இந்த இது போட்டிருந்தாலும் சரி இதை விளக்கி சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக நான் உங்களுக்கு வீடியோ சொல்லி வீடியோவில் போட்டு தரேன். இதை நல்லா படிச்சுக்கோங்க. இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது ஒவ்வொரு சுட்டு என்ன சுட்டுன்னு படிச்சுட்டு அதுக்கு என்னன்னு படிச்சுட்டு எக்ஸாம்பிள் மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த வேர்டை சொன்னால் உங்களுக்கு இது அகச்சுட்டா புறச்சுட்டா சுட்டு திரிபா அப்படின்னு உங்களுக்கு வந்து சொல்ல தெரியணும். அதுதான் அந்த ஆன்சர் வந்து சூஸ் பண்ண தெரியணும். அப்புறம் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எதாவது புரியலைன்னா, ஏன்னா இலக்கணம் மேக்ஸ் மாதிரி தான் எதுவும் புரியலைன்னா டவுட்டு கேளுங்க, உங்களுக்கு நான் அதை கிளியர் பண்ணுறேன். அப்புறம் நம்ம சேனலை பொறுத்தவரையில் உங்களுக்கு எல்லாமே புரிகிற மாதிரி தான் சொல்கிறோன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு அதில் ஏதாவது குறைபாடுகள் இருந்தாலும் நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க, அதை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேசிக்கலாக நான் டீச்சர் தான். தமிழ் டீச்சர் கிடையாது, நான் மேக்ஸ் டீச்சர். ஆனால் தமிழ் எனக்கு பிடிக்கும், அதனால தான் உங்களுக்கு தமிழ் டீச் பண்ணிகிட்ருக்கேன். இந்த இதில் வந்து ஷார்ட்ஸும் இருக்குது, அதையும் பார்த்து படிச்சுக்கோங்க. இந்த மாதிரியும் நீங்கள் படிச்சுக்கோங்க. அப்புறம் வந்து நல்லா படிங்க. இப்போவுமே படித்தாதான் மார்க் வாங்க முடியும். மார்க் வந்து நீங்கள் வந்து 200 கொஸ்டினுக்கு 170 கொஸ்டின், அதாவது 170 கொஸ்டின் ஆன்சர் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடலாம். ஒரு 30 தான் நம்ம வந்து இது பண்ண முடியும், மைனஸில் போகணும். மேக்ஸிமம் 170க்கு மேலே கொஸ்டின் ஆன்சர் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடலாம். ஒரு ரூபா செலவு இல்லாமல் அழகாக ஒரு கவர்மெண்ட் வேலையில் வந்து உட்காந்துடலாம். நான்லாம் வந்து ஒரு ரூபா கூட செலவு பண்ணல. எக்ஸாம் எழுதுனேன், சென்னைக்கு வந்து போயிட்டு வர செலவு, அதாவது அப்போ வந்து எங்களுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்து டேரெக்டாக போனோம். அதுக்கு ஒரு நேரம் போனோம், கவுன்சிலிங் ஒரு நேரம் போனோம், அவ்வளோதான். இந்த ரெண்டுக்கு எனக்கு ட்ரெயின் டிக்கெட் எவ்வளவோ அதுதான் செலவு, மற்ற எந்த ஒரு செலவும் கிடையாது. நீட்டாக எழுதுனா எக்ஸாம் நல்லா எழுதுனா நமக்கு ஈஸியாக வேலை கிடைக்கும். நல்லா எழுதணும். அப்போ ஒரு செலவு இல்லாமல் கவர்மெண்ட் வேலை வாங்கினா நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணணும். படிங்க. படித்தா தான் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஒரு வேலைக்கு போய் உட்கார முடியும். அதாவது கவர்மெண்ட் சம்பளம்னா அவ்வளோ ஈஸின்னு நினச்சிடாங்க. இப்போ பே கமிஷன்லாம் போட்ட பிறகு இப்போலாம் சேலரி அதிகம். நான்லாம் ஜாயின் பண்ணும்போது வெறும் 15,000 உள்ளே தான் சேலரி இருந்தது. இப்போலாம் நீங்கள் ஜாயின் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக 28,000 எல்லாம் பிடிச்சி போகவே 28,000 28,000 கண்டிப்பாக கிடைக்கும். அதுவும் நீங்கள் 26இல் 2026இல் வரும்போது இன்னும் கூடிரும். டிஎல்லாம் கூடும்போது இன்னும் கண்டிப்பாக கூடும். அதாவது ஜாயின் பண்ண அந்த மாதமே உங்களுக்கு சம்பளம் மொத்த மாதமே போட்டுருவாங்க. நீங்கள் 10 நாள் வேலை பார்த்தாலும், ஒரு மாதத்துல 10 நாள் வேலை பார்த்தா அந்த 10 நாள் சம்பளம் போட்டுருவாங்க. அதுதான் கவர்மெண்ட் ஜாபு. அதனால் நல்லா படித்து ஒரு கனவாக வச்சுருங்க. இதை நம்ம இந்த எக்ஸாம் நம்ம அடித்தே ஆகணும், இந்த எக்ஸாமை கண்டிப்பாக பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வைராக்கியத்தோடு படிங்க. கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணலாம். நான் எப்போவுமே ஒரு கிளாஸ் எடுத்தால் அதில் கண்டிப்பாக மோட்டிவேட் ஸ்பீச் வந்து கண்டிப்பாக கொடுப்பேன். ஏன்னா எப்போ ஒரு ஆளுக்கு ஒன்று சொல்லிக் கொடுத்தா அவங்கள மோட்டிவேட் பண்ணால் இன்னும் நல்லா படிக்கணும்னு உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வரும். அதனால தான் அந்த மோட்டிவேட் ஸ்பீச் எல்லாத்துலேயும் கொடுப்பேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக படிங்க. நீங்கள் வந்து கண்டிப்பாக 2026இல் ஒரு அரசு அதிகாரியாக இருக்கலாம். நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் எம்ப்ளாயி ஆகிறதுக்கு என்னோடய வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.